கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்குமாயிருக்கிறது. ஆமென். அவருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆமென். எபிரேயர் நான்கு பதிமூன்று. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்குமாயிருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆமென். எபிரேயர் நான்கு பதிமூன்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.